அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது டெஸ்ட் நம்பர் 30ல் 9ஆம் வகுப்பு பொதுத்தமிழ்லேருந்து இயல் 3 வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வீடியோவை முழுமையாக ஒரு டெஸ்ட் மாதிரி அட்டன் பண்ணுங்கள். வீடியோவோட லாஸ்ட்டில் எத்தனை கொஷின்ஸுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, கீழ்கண்ட எந்த நூலில் ஏறுதழுவுதல் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது? கீழ்கண்ட எந்த நூலில் ஏறுதழுவுதல் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது? ஆன்சர் கலித்தொகை, சிலப்பதிகாரம், புறப்பொருள் வெண்பா மாலை போன்ற இந்த மூன்று நூல்களிலுமே ஏறுதழுவுதலை பற்றி சொல்லியிருக்காங்க. இரண்டாவது வினா, எழுந்தது துகள் ஏற்றனர் மார்பு கவிழ்ந்தன மறுப்பு கலங்கினர் பலர் என்று கூறும் நூல் எது? இந்த வரிகள் இருக்கிற நூல் எது? ஆன்சர் கலித்தொகை. எழுந்தது துகள் ஏற்றனர் மார்பு கவிழ்ந்தன மறுப்பு கலங்கினர் பலர் என்று கூறும் நூல் கலித்தொகை. கூரிய கொம்புகளும் சிலிர்த்த திமில்களும் கொண்ட மூன்று எருதுகளை பலர் கூடி விரட்டுவது போன்ற பண்டைய ஓவியம் எங்கு காணப்படுகிறது? கூரிய கொம்புகளும் சிலிர்த்த திமில்களும் கொண்ட மூன்று எருதுகளை பலர் கூடி விரட்டுவது போன்ற பண்டைய ஓவியம் எங்கு காணப்படுகிறது? ஆன்சர் நீலகிரி. ஓகேங்களா? கரிக்கையூர் பாறை ஓவியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த வினா, காளை சண்டையை தேசிய விளையாட்டாக கொண்டிருக்கும் நாடு எது? காளை சண்டையை தேசிய விளையாட்டாக கொண்டிருக்கும் நாடு எது? ஆன்சர் ஸ்பெயின். மணிமேகலை நூலின் ஆசிரியர் யார்? மணிமேகலை நூலின் ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். தாமம் என்பதன் பொருள் என்ன? தாமம் என்பதன் பொருள், தாமம் என்றால் மாலை. கீழ்கண்டவற்றுள் தொடர்பில்லாதது எது அப்படின்னு கேட்குறாங்க. ஐம்பெருங்குழு, எண் பேராயம். ஓகேங்களா? ஸோ இதில் தொடர்பில்லாதது அப்படின்னா கடை காப்பாளர் அப்படிங்கிறது தொடர்பு இல்லாமல் இருக்குது. அமைச்சர், சாரணர், சடங்கு செய்விப்போர்லாம் ஒரு குரூப்பில் வருவாங்க. அடுத்து பாருங்கள், கீழ்கண்டவற்றுள் தொடர்பில்லாதது எதுன்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் என்ன? தூதர். ஓகேங்களா? தூதர் வந்து இந்த குரூப்போட சேருவார். கடை காப்பாளர் இந்த யானை வீரர், நகரமாந்தர், இவுளி மறவரோட சேருவார். ஓகேங்களா? மாற்று மின் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? மாற்று மின் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் ஏவல் வினைமுற்றுகளில் வரும். ஏவல் வினைமுற்றுக்கள். பாங்கறிந்து என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? பாங்கறிந்து என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் இரண்டாம் வேற்றுமை தொகை. இரண்டாம் வேற்றுமை தொகை. அரைந்தனன் என்பதில் இத் என்பதன் பகுபத உறுப்பிலக்கணம் என்ன? அரைந்தனன் என்பதில் இத் என்பதன் பகுபத உறுப்பிலக்கணம் என்ன? ஆன்சர் இறந்த கால இடைநிலை.
இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுவது எது? இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுவது எது? ஆன்சர் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் தான். சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். மணிமேகலை என்பது டேஷ் அப்படிங்கிறாங்க. மணிமேகலை என்பது ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று. மணிமேகலை எத்தனை காதைகளை கொண்டது? மணிமேகலை எத்தனை காதைகளை கொண்டது? ஆன்சர் 30 காதைகளை கொண்டது தான் மணிமேகலை அப்படிங்கிற நூல். காண்டங்கள் கிடையாது. ஓகேங்களா? சீத்தலை சாத்தனார் எந்த ஊரை சேர்ந்தவர்? சீத்தலை சாத்தனார் எந்த ஊரை சேர்ந்தவர்னா திருச்சியை சேர்ந்தவர். அதான திருச்சியில் இருக்கிறது தான் சீத்தலை அப்படிங்கிற ஊர். ஓகேங்களா? சீத்தலை சாத்தனாரை கீழ்கண்ட எவ்வாறு இளங்கோவடிகள் பாராட்டியுள்ளார்? சீத்தலை சாத்தனாரை கீழ்கண்ட எவ்வாறு இளங்கோவடிகள் பாராட்டியுள்ளார்? ஆன்சர் தண்டமிழாசான், சாத்தன், நன்னூர் புலவன்லாம் பாராட்டியிருக்கார். அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இது கேள் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இது கேள் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் மணிமேகலை. மகத நன்னாட்டு வாழ்வாய் வேந்தன் பகை உரைத்து கொடுத்த பட்டி மண்டபம் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? மகத நன்னாட்டு வாழ்வாய் வேந்தன் பகை உரத்து கொடுத்த பட்டி மண்டபம் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? விகார புணர்ச்சி 3 வகைப்படும். அடுத்தது கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? இனி தனி ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகுங்கிறாங்க. 8, 10 என்னும் எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகும். ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும் அப்படிங்கிறாங்க. இதில் எது சரியானது அப்படின்னா அனைத்தும் சரியானது. கீழ்கண்டவற்றுள் எது தவறானது? ஓமை தொகையில் வல்லினம் மிகும், சில உருவகச் சொற்களில் வல்லினம் மிகும், ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகுங்கிறாங்க. அப்போ இதுலேயும் அனைத்தும் சரிதான். அகழ்வாரை தாங்கும் நிலம்போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை என்னும் குறளில் பயின்று வந்துள்ள அணியது? அகழ்வாரை தாங்கும் நிலம்போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை என்னும் குறளில் பயின்று வந்துள்ள அணி ஓமை அணி. பொய்யா மொழி என அழைக்கப்படும் நூல் எது? பொய்யா மொழி என அழைக்கப்படும் நூல் எது? ஆன்சர் திருக்குறள். திருக்குறளுக்கு பலர் உரை எழுதினாலும் இவரின் உரையே சிறந்தது என பல அறிஞர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உரை எது? திருக்குறளுக்கு பலர் உரை எழுதினாலும் இவரின் உரையே சிறந்தது என பல அறிஞர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உரை அப்படின்னா பரிமேலழகர் உரை தான்.
நான் முகனார் என்னும் சிறப்பு பெயர் கொண்டு அழைக்கப்படுபவர் யார்? நான் முகனார் என்னும் சிறப்பு பெயர் கொண்டு அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் திருவள்ளுவர். ஓகேங்களா? ஸோ இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு 1 ஹவருக்குள்ளே அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம். ஓகேவா? நன்றி, வணக்கம்.